பள்ளியினுடைய பசுமைப்படை சார்பாக நம்ம பள்ளி வளாகத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பனை விதை நடுவதற்கு கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு பனை விதையை நம்ம கலெக்ட் பண்ணி வச்சுருக்கீங்க. போன கல்வியாண்டில் பத்தாயிரம் பனை விதை நட்டிருக்கிறோம். இந்த கல்வியாண்டில் வந்து ஒரு ஐயாயிரம் பனை விதை ஏற்கனவே நட்டிருக்கோம். இப்போ வந்து நம்ம பள்ளி வளாகத்தில் வந்து ஒரு ஐநூறு பனை விதை மண்ணரிப்பு தடுப்பதற்கு, கோடி தண்ணி வரக்கூடிய இந்த இடத்துல மண்ணரிப்பு தடுப்பதற்காக ஐநூறு பனை விதை வச்சிருக்கிறோம். ஸோ நம்ம தமிழ்நாட்டினுடைய பாரம்பரியமான மரமான என்ன மரம் அது? அழிந்து வர இந்த பனை மரம். இதான் பனை விதைன்னு சொல்லுவாங்க. இந்த பனை மரத்துடைய நன்மைகள் நம்ம ஏற்கனவே நிறைய வகுப்பறையில் கூட சொல்லியிருக்கிறோம். இந்த பனை விதையை வந்து பார்த்தீங்கன்னாக்கா எப்படி நடணும், ஆண் பனை மரம் எது பெண் பனை மரம் எதுன்னு பிச்சு காட்டுவாங்க. நடும்போது தான் இருக்கும். இப்படி பனை பி பிச்சு வச்சுட்டோம்னாக்கா இது வந்து பழம் சாப்பிடுவதற்கு ரொம்ப சுவையாக இருக்கும். இல்லை சக்கை அறுத்து சாப்பிடுவாங்க. இப்போ காலப்போக்கில் இதெல்லாம் யாரும் சாப்பிடுவதை மறந்துட்டாங்க. இது பச்சையாக இருக்கிற பனம் பழங்கள். இப்போ நல்லா காஞ்சதுனாக்கா இந்த மாதிரி முளைப்பு வெளியே வரும். இந்த மாதிரி தெரியும். பனை ஆண் பனை மரம் தான் என்ன பண்ணுனாக்கா வெறும் பூ மட்டும்தான் வைக்கும். பெண் பனை மரமாக இருந்தால் இந்த மாதிரி பனம் காய் வரும், பனம் பழம் நம்ம எடுக்க முடியும். அப்போ பெண் பனை மரம் எப்படி வேணும்னு எங்கள் முன்னோர்கள் எங்கள் தாத்தாவெல்லாம் என்ன சொல்லுவாங்கனாக்கா, இந்த பனை விதையை வந்து இப்படி மல்லாந்து நடத்து வச்சா பெண் பனை மரம், இதையே வந்து இப்படி கவுத்து நட்டோம்னாக்கா ஆண் பனை மரமாக முளையும் அப்படின்னு சொல்லுவாங்க. நமக்கு நிறைய பெண் பனை மரம் வேணும், பனங்காய் வேணுன்றதுக்காக எல்லா குழி ஏற்கனவே கிட்டத்தட்ட நம்ம வந்து ஒரு நூறு குழிக்கு மேலே எடுத்து வச்சிருக்கிறோம். இப்போ நம்ம வந்து எல்லாரும் பனை மரத்தை வந்து நடப்போகிறோம். சரியா? ஓகே. குழியில் வந்து பனை விதை நட போகிறோம். சரியா? எல்லாரும் அமைதியாக உட்காந்து மரம் வளரும் மழை பெறுவோம் அப்படின்னு சொல்லி வாழ்க வளமுடன் சொல்லி இந்த பனை விதையை நம்ம வந்து குழியில் நட்டு நம்ம பனை மரத்தை பாதுகாப்போம். பனை மரங்களை வளர்த்து பனை மரத்தை பாதுகாக்கணும். சரியா? ஓகே. இப்படி பனை மரத்தினுடைய விதையை வந்து இப்படி மல்லார்ந்து நட்டா இது வந்து பெண் பனை மரமாக முளைக்கும். இதே விதையை வந்து இப்படி கவுத்து நட்டோம்னாக்கா ஆண் பனை மரமாக முளைக்கும். இப்போ நமக்கு பெண் பனை மரம் வேலை என்பதற்காக இப்படி மல்லாந்து நடுறோம், நட்டு வைக்கிறோம். ஓகே. வளமுடன் வாழ்க வளமுடன் வாழ்க வளமுடன் வாழ்க வளமுடன். ஓகே. குழியில் வை, இந்த குழியில் வச்ச மாதிரி போட்டோம், அவ்வளோதான். வாழ்க வளமுடன் வாழ்க வளமுடன். மரம் வளர்ப்போம் மழை பெறுவோம். மரம் வளர்ப்போம் மழை பெறுவோம். காப்போம் காப்போம் இயற்கையை காப்போம். காப்போம் காப்போம் வன விலங்குகளை காப்போம். காப்போம் காப்போம் பறவை இனங்களை பாதுகாப்போம். வாழ்க வளமுடன்.